வணக்கம்ப்பா. நீங்கள் ரேவதி அக்குபஞ்சர் கிளினிக்கில் வந்துட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ உங்களை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. மக்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் பற்றி நீங்கள் சொல்லக்கூடிய தருணம் சொல்லிக்கொள்ளலாம். உங்கள் பேர்?
வணக்கம் மேம். என் பேர் Bino, thirty three years old.
okay, ஓகேங்க.
இங்கே நாமக்கல் ஆண்டவன் நகரில் தான் இருக்கோம்.
ஓகே
ஆக்சுவலாக எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தபோது எனக்கு கொஞ்சம் ஸ்கின் இஷ்யூ இருக்குது அப்படின்ட்டு, ப்ளஸ் அது இல்லாமல் கால் கொஞ்சம் வீக்கமாக இருக்குதுன்ட்டு செக் பண்ண வந்தேன்.
ஓகே ஓகே ஓகே
அப்போ செக் பண்ணும்போது தான் இப்போது டுவெல் ஆர்கன்ஸில் வந்துட்டு ஒரு சில ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்ட்டு செக் பண்ணிவிட்டு எனக்கு சொன்னாங்க.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து பிளட் டெஸ்ட் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக Complete test பண்ணியிருந்ததில் தான் கொலஸ்ட்ரால் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு இது பண்ணியிருந்தது.
okay. ம்
பிளட் கொலஸ்ட்ரால் கொஞ்சம் ஆமாம் தெரிய வந்தது.
தெரிய வந்தது. அதனால் நீங்கள் வந்து இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கீங்க.
இப்போ ட்ரீட்மெண்ட் அதை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கிறேன் ஸ்டார்டிங்லேருந்து.
ஓகே கண்ணு. சரி, டே ஒன் ட்ரீட்மெண்ட்டில் உங்களுக்கு பல்ஸ் பார்க்கும்போது என்னென்ன சொன்னோம்?
டே ஒன்னில் பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் டுவெல் ஆர்கன்ஸில் வந்துட்டு ஒரு செவன் இது வந்து கொஞ்சம் அரௌண்ட் ஃபைவ் வந்து ஜீரோ பல்ஸில் இருக்குது அப்படின்னீங்க செக் பண்ணி பார்த்ததில்.
ஓகே ஓகே.
இப்போ பார்த்தோம் அப்படின்னா எனக்கு சென்சேஷன் கொஞ்சம் நல்லா நார்மலாகவே இருக்குது.
ம்
அதாவது இப்போ நார்மலாக ஊசி குத்துனா அந்த இது பண்ணுச்சுன்னா வந்து அந்த சென்சேஷன் இல்லை ஸ்டார்டிங் டைமில், ஃபஸ்ட்டு டேட்டில் ஃபஸ்ட்டு டேலாம்.
ஸ்டார்டிங் டைமில். ஆ ஆ
இப்போ இருக்க இருக்க வந்து ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ இன்னும் கொஞ்சம் நல்லாவே சென்சேஷன் இருக்குது.
ஆ
ப்ளஸ் அது இல்லாமல் லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக் ஸ்டார்டிங் அந்த ஒன் வீக்கெல்லாம் வந்து அதுக்கு முன்னாடிலாம் வந்து கால் கொஞ்சம் வீக்கமாக இருக்கும்.
ஆ
பாதம் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணாலோ கால் தொங்க போட்டிருந்தாலே கால் வீக்கமாக இருக்கும்.
ஆ ஓகே.
எனக்கு அந்த ஒன் வீக் அப்புறம் அந்த கால் வீக்கம் பாதத்தில் வந்து வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு.
ஆ
இப்போ இன்னுமே வந்து அதுக்கப்புறம் கால் வீக்கம் இன்னும் வரல, வந்ததில்லை.
ஓ, வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இன்னும் வரல. ஓகே கண்ணு, நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து இன்னையோட எத்தனாவது நாள்?
இன்னையோட ஃபோர்டீன் டேஸ் கம்ப்ளீட் ஆகுது. Fourteen days.
Fourteen days, very good. சரி, இந்த டே ஒன்லேருந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ட்ரீட்மெண்ட் போடும்போது என்னென்ன வேரியேஷன்ஸ் வந்து தெரிஞ்சிச்சு? உடம்புல என்னென்ன வேரியேஷன்ஸ் தெரிஞ்சிச்சு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு கொஞ்சம் நல்லா தூக்கம் வரும், பாடி டயர்ட்னஸ் இருக்கும்.
ஓகே ஓகே
நமக்கு இதாகிறனால வந்து டயர்ட்னஸ் இருக்குது.
ஓகே.
ஒரு சில நாள் வந்து ஹெட்டேக் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். நார்மல் ஹெட்டேக்கோட ஃபஸ்ட்டு ஆமாம் அது கிளியர் ஆகும்போது நமக்கு நல்லாவே தெரியும்.
எப்போ ஃபஸ்ட்டு பித்தப்பையோட ஸ்டோன்ஸ் போகும்போது? ஆ
அந்த ஹெட்டேக் வந்துட்டு டேப்லெட் போட்டாலும் கேட்காது, நீங்கள் தலைவலி தைலம் தேய்ச்சாலும் கேட்காது, நீங்கள் நல்லாவே ஃபீல் பண்ண முடியும்.
ம்
ஹெட்டேக் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி எனக்கு பாடி பெயின் இருக்கும், பேக் பெயின் இருந்துச்சு.
ம் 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 இப்போ பேக் பெயின்லாம் இல்லை.
இப்போ பேக் பெயின் இல்லை. ஆ
ஓ சூப்பர். ஓகே, அதுதான். ஏன்னா உங்களோட டுவெல் ஆர்கன்ஸ் நான் பார்க்கும்போது கிட்டத்தட்ட அஞ்சு பல்ஸ் ஜீரோ பல்ஸில் இருந்தது. ஸோ அதுக்குரிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
ஸோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ இன்றைக்கி ஃபோர்டீன்த் டே கிளியர் ஆயிருக்கா இல்லையா?
முக்கால்வாசி கிளியர் ஆகிருக்கு. ஏன்னா முன்னாடி வந்துட்டு கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் காரம் சேர்த்துனாலும் இல்லாட்டி நார்மலாகவே ஈவினிங் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு நெஞ்சு எரிச்சல் இருக்கும்.
ஓகே. ம் Okay okay.
முன்னாடி இருந்ததுக்கு இப்போ கம்மியாயிருக்கு நிறையவே.
ஓ, கம்மியாக இருக்குது. ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியுது.
ஆமாம் ஆமாம் சேஞ்சஸ் தெரியுது.
ஓகே கண்ணு, what about your weight?
Weight வந்து அரௌண்ட் இப்போ முன்னாடி இருந்ததுக்கு இப்போது ப்ராசஸ் போயிட்டு இருக்கிறனால எனக்கு ஒன் கேஜி கம்மியாக இருக்குது.
Okay okay okay
இப்போது இன்றைக்கி மார்னிங் வந்து கொலஸ்ட்ரால் திருப்பி நான் செக் பண்ணேன், செல்ஃபாக செக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா இப்போ நாளைக்கு ஆஃபீஸ் போகணுன்றனால செக் பண்ணது லாஸ்ட் டைமோட ஒரு ஒன் செவன்ட்டி டூ இது வந்துட்டு பாயிண்ட் வந்து கம்மியாக இருக்குது.
ஓகே. ஆமாம், லாஸ்ட் டைம் வந்து ட்ரைக்ளிசரைட்ஸ் எவ்வளோப்பா இருந்துச்சு?
ட்ரைக்ளிசரைடு ஃபோர் ஃபிஃப்டி செவன் இருந்தது. பட் நமக்கு less than one fifty to two hundred something இருக்கணும்னாங்க, அந்த ரேஷியோ இருந்தது.
Very good. ஆ, இன்றைக்கி எவ்வளோ இருக்குங்கப்பா நீங்கள் டெஸ்ட் பார்த்ததுல?
இப்போ எனக்கு இருக்கிறது வந்துட்டு ஒன் செவன்ட்டி டூ பாயிண்ட் கம்மியாக இருக்குது, டூ எயிட்டி ஃபைவ் இருக்குது.
ஆ, two eighty five. Fantastic result. இதை நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? இல்லை. ஸோ இதான் இதான் அதிசயம், இதுதான் அற்புதம், சரிங்களா? ஸோ நம்மளுடைய அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கொழுப்பை கரைக்க முடியுன்ற ஒரு விஷயம் வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்லேயும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா கொழுப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு க தனியாக ஒரு மிஷின்ஸ் எதுவும் இன்னும் பெருசாக எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி எதுவும் கண்டுபிடிக்கல. அதுவும் சேஃபான வேலை, நேச்சுரல் வேலை இந்த கொழுப்பை கரைக்கணுன்றது வந்து ஒரு பெரிய பெரிய அதிசயமான ஒரு விஷயம். அந்த அதிசயமான விஷயம் அக்குபஞ்சரில் நடக்குது அப்படின்றதுக்கு நீங்கள் ஒரு ப்ரூஃபாக இருக்க போகிறீங்க. இப்போ அதனுடைய இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி இன்னையோட நீங்கள் எத்தனாவது நாள் ஸ்டேஜ் ஒன் கம்ப்ளீட் பண்ணீங்க?
Around five days to six டேஸ்க்குள்ளார first stage clear ஆயிடுச்சு எனக்கு.
சிக்ஸ் டேஸ்லேயே உங்களுக்கு ஸ்டேஜ் ஒன் கிளியர்.
கிட்னி ஸ்டோன்ஸ் clear ஆனால் எனக்கு ஃபோர் டேஸில் கிளியர் ஆயிடுச்சு.
ஆ, ஃபோர் டேஸ்லேயே கிட்னி ஸ்டோன்ஸ் கிளியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சிக்ஸ்த் டேயில் பித்தப்பை ஸ்டோன் எல்லாம் கிளியர் ஆகி ஸ்டேஜ் ஒனில் வந்து எல்லா கம்ப்ளீட் கிளியரன்ஸ்.
கிளியர் ஆயிடுச்சு.
அதாவது சொல்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஒன்னுன்றது வந்து பேசிக் கழிவுகள் வந்து வெளியேறக்கூடியது.
ம்
பேசிக் கழிவுகள்னு சொல்ல போகிறோம் சொல்ல போனால் கிட்னியோட ஸ்டோன்ஸு, பித்தப்பை ஸ்டோன்ஸு அதெல்லாமே வெளியேகிறது. ஸோ ஸ்டேஜ் டூவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த கிட்னி சேர்த்து வச்சிருந்த கழிவு தண்ணி, உடம்புல இது ஆக்கிரமிச்சிருக்கிற கழிவு தண்ணியும், அதுக்கப்புறம் அந்த லிவர் சே பித்தப்பை லிவர் வீக்னஸ்னால சேர்த்து வைக்கப்பட்ட எக்ஸ்ட்ரா கொழுப்புகள், கெட்ட கொழுப்புகள், அது எல்லாத்தையும் நம்ம வெளியில் அனுப்பக்கூடிய ப்ராசஸை இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா?
நடக்குது நல்லாவே, அந்த சேஞ்சஸ் தெரியும் உங்களுக்கு.
ஆ
அதே மாதிரி என்ன அப்படின்னா தூக்கம் தூங்கணும் கம்பல்சரி. ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ப்ராசஸ் பார்க்க முடியும்.
ம். ஆனால் பாவம் நீங்கள் வந்து பெங்களூரில் வேலை செய்கிறத விட்டுட்டு இங்கே வந்து லீவு போட்டுட்டு வந்து, ஆமாம் ஃபிஃப்டீன் டேஸ் லீவ்ட்டு போட்டு வந்து இதுக்காக உண்மையாகவே அர்ப்பணிப்போடு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க.
ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வந்து ரெஸ்ட்.
அதுக்குரிய ரிசல்ட் தான் இப்போ நீங்கள் இன்றைக்கி இன்றைக்கி ரிப்போர்ட்டில் கூட பார்த்துருக்கீங்க. இன்னமும் பார்க்கவும் பார்க்கவும் போகிறீங்க. ஸோ என்ன, நம்ம ஸ்டேஜ் ஒன் தான் நீங்கள் முடிச்சிருக்கீங்க, ஸ்டேஜ் டூ ஆன் the வேலை இருக்குது. இன்னமும் நீங்கள் கம்ப்ளீட்டாக இந்த பேட் கொலஸ்ட்ராலை கிளியர் பண்ணி ஒரு பெரிய சாதனையாளராக நீங்கள் நிற்க போகிறீங்க. அக்குபஞ்சர் கொடுத்த வரமாக நிற்க போகிறீங்க. நம்புறீங்களா?
ஆமாம், ஆக்சுவலாக இன்னொன்று ஒன்று சொல்கிறேன்.
கண்டிப்பாக. ஸோ ஆ
ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வெயிட் லாஸ்க்கும் வந்து ஹெர்பல் லைஃப் ட்ரை பண்ணேன்.
ம் Okay
Around sixteen to seventeen weight loss பண்ணியிருந்தேன்.
ஓகே.
பட் அப்படியே டபுளாக தான் இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு.
ஓ, டபுள் ஆயிடுச்சு.
அதோட டபுள் ஆயிடுச்சு.
ஓஹோ ஹோ. அப்போ ஆ
ஏன்னா அப்போ நான் நோட் பண்ணியும் இருக்கிறேன், நான் ஸ்டார்டிங்லேருந்து நோட் பண்ணியிருந்திருக்கேன்.
ஓ
இப்போ நான் திருப்பி வெயிட் செக் பண்ணும்போது பார்த்துருக்கேன், அதோட எனக்கு டபுளாக தான் ஏறி இருக்குது.
ஓ அந்த ஓ ஹெர்பலைஃப் போயிட்டு வந்ததுக்கப்புறம் டபுள் ஆயிடுச்சு உங்கள் வெயிட்டு.
உண்மையாலுமே டபுளாக தான் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே ஓகே.
இந்த மெயின்டெனன்ஸும் பண்ண முடியல.
பண்ண முடியல. ஆ ஹா ஹா ஹா.
ஆமாம்,
ஸோ இப்போது இப்போ நீங்கள் வரும்போது எவ்வளோ வெயிட் இருந்தீங்க?
one thirty eight point three
One thirty eight point three இருந்தீங்க.
three
ஓகே. ஸோ இப்போ இப்போ வந்து ஒன் கேஜி நீங்கள் ரெடியூஸ் ஆகிருக்கீங்க வெறும் ஃபோர்டீன் டேஸில், ரைட்டுங்களா?
இப்போ அரௌண்ட் ஒன் கேஜி ரெடியூஸ் ஆகிருக்கேன்.
ஸோ ஃபோர்டீன் டேஸில் வந்துட்டு இப்போ பேசிக் கிளியரன்ஸ் தான் கிளியர் ஆகும். ஆனாலும் உங்களுக்கு ஒன் கேஜி வந்து குறையுதுன்றது பெரிய விஷயம். ஆனால் இனி இந்த ஸ்டேஜ் டூவில் பார்த்தீங்கன்னா கட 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 கடன் வெயிட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், சரிங்களா? குறைஞ்சிட்டே இருக்கும். அதுவும் ரொம்ப ஆரோக்கியமான வேலை, ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. பட் நீங்கள் வந்து அப்பப்போ நீங்கள் எனர்ஜி கொடுத்துக்கணும், சரிங்களா? நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆன் ட்ரீட்மெண்ட்டில் நீங்கள் இருக்கணும். அப்படி இருக்கும்போது ரொம்ப சேஃபாக கிளியர் ஆகும். சரியா கண்ணு? ஓகே, ரொம்ப சந்தோஷம். சரி, மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க விரும்புகிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பேஷன்ஸ் முக்கியம் ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்கு.
ம் ம்
ரெகுலராக நீங்கள் கம்ப்ளீட்டாக எடுத்தீங்க அப்படின்னா தான், ஏன்னா இப்போ நம்ம வேறு எது எது ஃபாலோ பண்ணாலும் ரெகுலராக அதை ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் நம்ம பண்ணணும்.
ம்
பண்ணால் தான் நம்ம ஃபுல் ரிசல்ட் பார்க்க முடியும். இதை பாதி எடுத்துட்டு திருப்பி அடுத்த ஸ்டாப் பண்ணிட்டோம், பண்ண முடியல, கண்டினியூ பண்ண முடியாமல் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அதில் ஃபுல் ரிசல்ட் வராது.
கண்டிப்பாக. ம் ம்
அதனால் கம்ப்ளீட்டாக இது பண்ணுற வரைக்கும் நமக்கு பேஷன்ஸ் முக்கியம்.
ம்
பெயின் வந்து அந்த அளவுக்குலாம் இருக்காது, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்குலாம் இருக்காது.
ம்
பட் உங்களுக்கு ரிசல்ட் கம்பல்சரி கிடைக்கும்.
ஸோ இது பெயின்லெஸ் ட்ரீட்மெண்ட், இது சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத ட்ரீட்மெண்ட்னு நம்புறீங்களா?
நம்ம
ஆமாம், உண்மை அதுதான், சரிங்களா? இது வந்து ஒரு எறும்பு கடிக்கிற அளவு கூட ஒரு பெயின் கிடையாது. சின்ன போடும்போது ஒரு சுருக்கு சுருக்குன்னு இருக்கும்.
ம்
ஈவன் அந்த குட்டி பிள்ளைகள்லாம் வந்து தாங்கிக்கும் போது பெரியவங்க நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே போல் இதில் ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் கூட இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியுமா?
சொல்
சொல்ல முடியும், ரைட். அப்போ உங்களுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் பெருசாக வந்ததுன்னா என்ன சொல்லுவீங்க? என்ன சிம்டம்ஸ் ஆன் ட்ரீட்மெண்ட்டில் உங்களுக்கு வந்துச்சு?
ஹெட்டேக் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு, கொஞ்சம் டயர்னஸ், அதாவது கம் டெய்லியுமே டயர்னஸ் இருக்காது உங்களுக்கு.
ம்
அந்த ப்ராசஸ் நடக்கும்போது உங்களுக்கு அப்படியே தெரியும், அந்த டய தூக்கம் தான் வரும் உங்களுக்கு கம்பல்சரி.
ஓகே ஓகே ஓகே.
அந்த டைமில் தூங்கலை அப்படின்னா உங்களுக்கு ஹெட்டேக் கம்பல்சரி இருக்கும், ஜாஸ்தியாக வரும்.
ஆ ஏன்னா நாங்கள் உங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிருந்தோம், நம்ம இயற்கையாக தான் இந்த கழிவுகளை வெளியில் அனுப்புகிறோம். அப்படிங்கும்போது நாங்கள் உங்களுக்கு எந்த மாத்திரையும் கொடுக்கல, எந்த இன்ஜெக்ஷன் கொடுக்கல. எதாவது கொடுத்தோமா?
இல்லை
எதுவும் கொடுக்கல, எதுவும் கொடுக்கவும் மாட்டோம். எந்த மாத்திரை மருந்து நீங்கள் எடுத்துக்கவும் கூடாது, சரிங்களா?
ம்
அதாவது இதுக்காக இந்த ஒரு சிம்டம்ஸ், இந்த ஒரு இது பேசிக் சிம்டம்ஸ்க்காக நீங்கள் எதுவும் எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த டைமில் உங்களுக்கு என்ன உகந்ததுன்னா ஒன்றே ஒன்று ரெஸ்ட்டு, சரிங்களா?
எஸ்
ஸோ இதுக்காக ஒரு மாதம்னாலும் ரெண்டு மாதம்னாலும் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்குரிய ரெஸ்ட்டை கொடுத்து அந்த உடல் உறுப்புகளை பழைய நிலைமைக்கு திருப்பி கொண்டு வருதுன்னு வரணுன்றது சாதாரண விஷயமா இல்லை.
கஷ்டம்.
ஸோ இது ஒரு சாதனை, ஓகேங்களா? ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய உடல் உறுப்புகளுக்காக ஒரு ஒரு மாதம் கஷ்டப்படுறது சரிதானே?
கரெக்ட்.
ஆமாம். ஸோ நீங்கள் சொன்னது நான் ரொம்ப கரெக்டான வார்த்தை, அந்த பேஷன்ஸ். ஸோ அந்த அமை அந்த பொறுமையாக அந்த உறுப்பை நம்ம இத்தனை வருஷம் அந்த உறுப்பை கஷ்டப்படுத்திட்டோம், இத்தனை வருஷம் கண்ணா பின்னான்னு மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் அதை விட்டுட்டோம். பட் இப்போவாச்சும் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் அந்த உறுப்புகளை பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு நமக்கு பொறுமை தேவை. ஸோ அந்த பொறுமை இருக்கிறவங்களால கட்டாயம் எல்லா பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியுமா?
ஆமாம்.
மீண்டு வர முடியும். It includes weight, over weight, ஒபேசிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனையும் நம்மளால் மாற்றி காட்ட முடியும்.
ஆ
நீங்கள் வந்து செகண்ட் ரிவ்யூ, செகண்ட் வீடியோ போட போகிறீங்க, அதில் உங்கள் வெயிட் எப்படி இருக்குன்னு எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படத்தான் போகிறாங்க, நம்ம எல்லாரும் ஆச்சரியப்பட போகிறோம். ஸோ இது எல்லாமே அக்குபஞ்சர் நமக்கு தந்த வரம், ஓகேங்களா? ஸோ இந்த வரத்தை எல்லாரும் வாங்கிக்கணும் அப்படின்னு என்னோட ஆசை.
ரொம்ப நன்றி தம்பி, அழகாக நீங்கள் சொன்னீங்க.
Thank you.
Thank you, God bless you.
Thank you.
உங்களோட எல்லா அச்சீவ்மெண்ட்ஸும் ஃபுல்ஃபில் ஆகும்.
Thank you.
உங்கள் உறுப்புகள் ரிவர்ட் ஆகணும்னு நீங்கள் நினச்ச அந்த நினப்புக்கு அந்த உறுப்புகள் உங்களுக்கு பதிலுக்கு ரொம்ப நன்மை செய்யும். ஓகே, தேங்க்யூப்பா, thank you.
Thank you. Thank you.